தஞ்சாவூர்னாலே பெரிய கோயில் தான் ஞாபகம் வரும். ஆனா இந்த ஊர்ல கல்யாணம் நடக்கணும்னா முதல்ல எல்லாரும் வர்ற இடம் Kalyan Cards. தஞ்சாவூரோட மிகப்பெரிய வெட்டிங் கார்டு ஷோரூம். இவர்தான் முதலாளி கல்யாண சுந்தரம். பேரே எவ்ளோ அழகா வைப்ரண்டா இருக்குல்ல, கல்யாண சுந்தரம். ஆனா பாவம், ஊருக்கே பத்திரிக்கை அழிச்சு கொடுக்கற இவருக்கு 40 வயசாகி இன்னும் கல்யாணமே ஆகல. பேருக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு அப்பாவி மனுஷன்.
இன்னைக்கு எவ்வளோ டிசைன் முடிக்கணுமோ?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இது கவுன்சிலர் வீட்டு பத்திரிக்கை. மாப்பிள்ளை பேரு சுரேஷ், பொண்ணு பேரு திவ்யா. ஆனா போட்டோவை பாருங்க, எவனோ சஷ்டி அப்த பூர்த்தி தாத்தா பாட்டி போட்டோவை வச்சிருக்கீங்க.
சார், அது ஏன் தப்பு தான். அவசரத்தில் ஃபோல்டர் மாறிடுச்சு, நான் அதை கவனிக்கலை. Sorry sir.
இல்லை சார், நான் சரியாக பார்க்காம பிரிண்ட்டு கொடுத்துட்டேன். என் மேலே தான் தப்பு, அவர் ஒன்றும் சொல்லாதீங்க.
பரவாயில்லையே, சினிமா பார்க்கற மாதிரி இருக்கு. ஏம்பா அஜித், வேலை டைட்டா தான் இருக்கும், அதுக்குன்னு இப்படியா? போங்க, போய் ரீபிரிண்ட் பண்ணுங்க, போங்க.
என்னம்மா ஷாலு, ஷாலினி, ஏன் டல்லா இருக்கீங்க?
நேற்று ஒரு பையன் வீட்டிலேருந்து வந்தாங்க அஜித். எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் அப்பா ரொம்ப கம்பல் பண்ணுறாரு. <laughs> லூசுப்பா நீ.
நீ சிரிச்சிட்டல, அது போதும். சார், ஷாலினி லீவா?
ஆமாப்பா, புதன்கிழமை ஆச்சுன்னா அவளுக்கு மாப்பிள்ளை வேட்டை நடக்கும்ல. இன்னைக்கு ஏதோ வெளிநாட்டு மாப்பிள்ளையாம், லீவு போட்டாச்சு.
சார், அஜித் வரலையா?
என்னம்மா இது, நேத்து நீ வரல, இன்னைக்கு அவன் வரல. நான் என்ன கடை நடத்துறனா இல்ல கண்ணாமூச்சி ஆடுறனா? அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கும் தெரியல. போய் வேலையை பாருமா.
ஏன்டா ஆஃபீஸ்க்கு இவ்வளோ லேட்டாக வர? என்ன ஆச்சு?
நேற்று எதுவும் சரியாக போகல. நீ வேற வரலல்ல, செம்ம மூட் அவுட்டு. நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. காலையில் தான் தூங்கலான் இருக்கும்போது ஃபோன் வந்துட்டுருக்கு, போட்டு உடச்சிட்டேன். இப்போ தண்ட செலவு வேற.
என்னது, நான் வரலன்னு ஃபோனை உடச்சிட்டியா?
நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல. உனக்கு என்ன ஆச்சு? நேற்று வந்த மாப்பிள்ளை ஓகேவா?
மாப்பிள்ளெல்லாம் ஒன்றும் வரல, எனக்கு பொறுமை தான் போச்சு. என் மனசில் இருக்கிறத நேற்று எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன். எனக்கு ஒருத்தனை பிடிச்சிருக்கு, இதுக்கப்புறம் நீங்கள் எவனையும் பார்க்காதீங்கன்னு சொல்லி கத்திட்டேன்.
ஆ, அப்புறம்?
பெரிய சண்டை. என் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. இன்னைக்கு காலையில் நம்ம ஓனர்கிட்ட பேசினதுக்கப்புறம் கன்வின்ஸ் ஆகி என்னை இப்போ வேலைக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ஷாலினி, யாரை லவ் பண்ணுற?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். ஒழுங்காக பிரியாணி சாப்பிட்டு ஆஃபீஸுக்கு வா.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, இந்த ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ணுங்க. என் வாழ்க்கையே இதில் தான் இருக்குது. மேடம், அர்ஜென்ட்டாக ஒரு ப்ரூஃப் ரீட் பண்ணணும்.
இது நிஜம்தானா? இது ஜோக் இல்லையே.
<laughs> ஆமாம், அந்த கார்டியன் ஏஞ்சல் நான் தான். நான் தானே?
நீ தான்டா.
ஏம்பா, என் கடையில இருக்கிறதுலயே விலை அதிகமான paper, gold foil printing. Shanmugam வேற ஓவர் டைம் பார்த்துருக்கான். எல்லாம் என் செலவு. இவ்வளவு பண்ணிட்டு கடைசில என்றும் அன்புடன் கல்யாண சுந்தரம் அப்படின்னு என் பேரை போடாம விட்டீங்களேப்பா. உருப்புடுமா இந்த கல்யாணம்?
ஊருக்கே ஜோடி சேர்த்து வைக்கிற இந்த கடையில கடைசியா இவங்க ஜோடியும் சேர்ந்தாச்சு. காதலுங்கிறது தேடி அலையிற விஷயம் இல்ல, அது நம்ம பக்கத்து சீட்ல நாம திருத்துற பிழைகள்ல கூட ஒளிஞ்சிட்டு இருக்கோம்.